எக்கச்சக்கமான பல்கலைக்கழகத்துக்கு நான் போயிருக்கிறேன்.
நாங்க போட்டோ பைத்தியம், நடு ரோட்டுன்னு பார்க்காம போட்டோ எடுப்போம். நாங்க போட்டோ பைத்தியம், காலை கிளப்பி கையை உசத்தி தான் போட்டோ எடுப்போம். நாங்க போட்டோ பைத்தியம், ஷூ இல்லாம போட்டோ எடுக்க மாட்டோம். நாங்க போட்டோ பைத்தியம், டைமுக்கு படிக்கலன்னாலும் டைமுக்கு போட்டோ.
கண்ணால கண்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்கள்கிட்ட சொல்றேன்.
சொன்னாங்க, சின்பானி மின் அஹ்லின் நார், இரண்டு கூட்டத்தவர்கள் இருக்கிறார்கள், நரகத்துக்கென்றே படைக்கப்பட்டவர்கள். லம் அரஹுமா, அவர்களை நான் பார்த்ததில்லை, அவர்களை நான் பா- அப்ப என்ன சொல்ல வராங்க ரசூலுல்லாஹ்? ஏந்த காலத்துல இல்ல, பின்னால வருவாங்க, கியாமத்து நெருங்கும் பொழுது வரும்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். ஒரு கூட்டம் யார் தெரியுமா? தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ஹதீஸை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொள்ளுங்கள். பெண் பிள்ளைகளை பெற்றவர்களே, பெண்களுக்கு பொறுப்புதாரிகளாக இருக்கின்ற ஆண்களே, இந்த ஹதீஸை உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நிசாஉன் நிசாஉன், சில பெண்மணிகள், காசியாத்துன் ஆரியாத்துன், ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். நல்லா விளங்கிக்கங்க, கியாமத்தினால அடையாளம் உடுப்பில்லாம ரோட்ல போறதல்ல. நரகத்துக்குரிய பெண்களுக்கு அடையாளம் உடுப்பில்லாம ரோட்ல போறதல்ல, அது நூத்துக்கு நூறு நரகம் தான், அதுல சந்தேகம் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்ன அடையாளம் என்ன தெரியுமா? காசியாத்துன், ஆடை அணிந்திருப்பார்கள். ஆரியாத்துன், நிர்வாணிகளாக இருப்பார்கள். ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்களாம். அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலே பார்க்கிறோம், சில பெண்கள் தலைக்கு இஸ்காவு கட்டி இருக்கிறாங்க, கட்டக்கை கவுன் போட்டுக்கிட்டு போறாங்க.
நரகத்துக்கு தகுதியான உடல் தன்னை சம்பூர்ணமாக மறைக்க நினைக்குமா? நரகத்துக்கு தகுதியான உடல் அந்நிய ஆண் என்னை பார்த்து ரசிக்கட்டும் என்று விரும்புமா? நரகத்துக்கு தகுதியான உடல் ஹிஜாபை பேணுமா? அலங்காரத்தை மறைக்குமா? இன்று அலங்கரிப்பதற்கு என்றே எத்தனையோ ஏற்பாடு. மறுமே மரண.